ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதை சர்ப்ரைஸாக கொடுத்தா நிலா ரொம்ப குஷியாயிடுவா. இப்போ இன்றைக்கி தான் அவங்க டெஸ்ட்டு பேப்பர் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தேன். சரி அவளுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவள் நல்லா தூங்கிட்டுருக்கா ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து.
சர்ப்ரைஸுன்ற வார்த்தை அவள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு அவள் எதிர்பார்ப்பா. இதுவே எங்களோட ஆனிவர்சரி, எனக்கு பர்த்டே, இல்லை அவங்க அப்பாவுக்கு பர்த்டே, தம்பிக்கு பர்த்டே, இப்படி யாருக்கு எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அவளுக்கு கிஃப்ட்டு பண்ணணும், அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும் அவள் ஆசைப்படுவாள். அதனாலேயே அவளை வந்து ஓரளவுக்கு மார்க் எடுத்திருக்கா. அதனால் சரி ஒரு அப்ரிசியேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஒரு சின்ன கிஃப்ட்டாக அவளை கொடுப்போம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ரேங்க் கார்டில் சைன் பண்ணிட்டு வருவோம். அங்கே ரேங்க் கார்டில் தான் பார்ப்போம் அவளோட மார்க்கை. இந்தமாரி பேப்பரில் அவள் எழுதி நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கா, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கா, எதில் மிஸ்டேக் பண்ணுறா அப்படின்றது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேப்பராக வீட்டுக்கு கொடுக்கும்போது பார்க்குறோம். அப்போ தான் தெரியுது அவள் உண்மையிலே ஓ ஓரளவுக்கு படிக்கிறா அப்படின்றது இப்போ தான் தெரிஞ்சுது. நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கும் இந்தமாரி பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தேன். அப்போ எனக்கும் இதேமாரி பேப்பர் கொடுக்கும்போது ஜாலியாக எடுத்துகிட்டு தெருவில் வரும்போது, ஏன்னா வந்து பக்கத்து தெருவிலே எங்களை இறக்கி விட்டுருவாங்க. ஆட்டோவில் வருவோம். அந்த தெருவுலேருந்து எங்கள் தெருவுக்கு ஒரு தெரு தாண்டி நடந்து போகணும். அப்போ பார்க்குறவங்க எல்லோரும் கேட்பாங்க, கையில் என்ன பேப்பர்னும் போது எக்ஸாம் பேப்பர்னு சொல்லுவோம். எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு கேட்பாங்க. இப்போ நல்லா கெத்தாக சொல்லிவிட்டு ஜாலியாக போவோம். அப்போல்லாம் நல்ல மார்க் எடுக்கிறதால அது கையில் எடுத்து தான் போவோம். பேக்கில் இடம் இருந்தாலும் பேக்கில் வைக்கிற வேலை கிடையாது, கையிலேயே தான் எடுத்துகிட்டு போவேன் வீடு வரைக்குமே. தூங்கி எழுந்து வந்தாங்க மேடம், ஹோம்ஒர்க்கை சொன்னதுக்கு அழுதுட்டு இப்போ உட்காந்து எழுதிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம கிஃப்ட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து மடியில் வச்சுருந்தா. ஆல்ரெடி அவள் மடியில் பார்த்துட்டா, நான் வச்சுருந்ததை பார்த்துட்டு கீழே குனிஞ்சிட்டா. சரிடி வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கிஃப்ட்டை கொடுத்தேன். அப்புறம் ஒரு ஸ்மைல் பண்ணான். அவ்வளோதாங்க, கிஃப்ட்டை கொடுத்தாச்சு. அந்தமாரி ரேங்க் கார்டு சைன் வாங்கணுன்னா எங்கள் அம்மாட்ட போகவே மாட்டேன். எங்கள் அம்மா அந்த அளவுக்கு படிக்கலை, எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஆனால் எங்கள் அப்பா வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க ரேங்க் கார்டு பார்த்துட்டு. எங்கள் அம்மானா என்ன மார்க் எடுத்திருக்க படித்து காட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் வாயாலே எங்கள்கிட்டேருந்து வாங்கிடுவாங்க எல்லாத்தையும். அப்பாட்டனா ஈஸியாக வாங்கிடுவோம். ரேங்க் கார்டு சைன்னாலே அப்பாட்ட மட்டும்தான், அம்மா பக்கம் போகவே மாட்டோம். அதுவும் கரெக்டாக ஸ்கூல் கிளம்பிட்டு பஸ்ஸு வர டைமில் ஐயோ பஸ்ஸு வந்துடும் சீக்கிரம் போடுப்பா அப்படின்னு சொல்லி டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படியே மார்க் கேட்டால் நல்ல மார்க் தான்ப்பா எடுத்திருக்க, எல்லாத்துலேயும் பாஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அந்த அளவுக்கு அப்போல்லாம் அவ்வளோ மோசமாக எடுக்க மாட்டேன், நல்ல மார்க் தான் எடுப்பேன். இருந்தாலும் அது ஒரு பயம், அந்த ரேங்க் கார்டில் சைன் வாங்குறதுன்றது. எதுலேயோ ஒரு மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பயத்தில் அந்த மாரி ஓடி போய் எங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் எங்கள் அப்பா தேடிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க, எங்கள் அம்மாட்ட வாங்கவே மாட்டேன் நான். ஏன்னா எங்கள் அம்மா அப்படி கழுவி ஊற்றுவாங்க, எங்கள் அப்பா ஒன்றுமே சொல்ல மாட்டார். அதனால எங்கள் அப்பாட்ட தான் போய் நாங்கள் ரேங்க் கார்டு சைன் வாங்குவோம். நிலா இருக்காளே, என் தங்கச்சி என்ன வச்சுருக்காளோ அதேமாரி தான் அவளும் வாங்குறதுக்கு ஆசைப்பட்றா. என் தங்கச்சி இந்தமாரி செப்பல் வச்சுருக்காளாம், அதனால எனக்கு சிந்து வச்சுருக்க செப்பல் மாதிரியே வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி இந்த ஹீல்ஸ் செப்பல் வாங்கிருக்கா. ஹீல்ஸ் வச்சு நடக்க முடியாது, உனக்கு நடக்க தெரியாது, நான் வாங்கக்கூடாதுன்றான் அடம் பிடிச்சி இதை வாங்கிட்டு வந்திருக்கா. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.